கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சங்கீதம் 91:2. நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு வசனம் தான். ஆனா இதுல கர்த்தர் நமக்கு தீர்க்க தரிசனமாக சில விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு உடன்படிக்கையின் சத்தியங்கள் இருக்கு, ஒரு தேவனுடைய நாலு திவ்ய நாமம் இருக்கு. இதுல என்ன இருக்குன்றதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கடைசியில ஒரு விசுவாச அறிக்கை இருக்கு. சோ இதுல நம்ம தொடர்ந்து நம்ம செய்திக்குள்ள செல்லலாம். சோ சங்கீதம் 91:2 சொல்றது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். புதிய உடன்படிக்கை வெளிச்சத்திலே இது ஒரு அறிவிப்பு, ஒரு ஆறுதல் வார்த்தையாக மட்டுமே இல்லாமல் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நம்முடைய பாதுகாப்பான நிலையை வெளிப்படுத்தும் தீர்க்க தரிசன அறிவிப்பாக இருக்கிறது. நான் கர்த்தரை நோக்கி சொல்லுவேன். Yes, it is a faith confession. விசுவாச பிரகடனம், விசுவாச அறிக்கை, ஒரு நம்பிக்கை அறிக்கையை நாம இங்க பார்க்கிறோம். கர்த்தரை நோக்கி நாம சொல்றோமா? புதிய உடன்படிக்கை விசுவாசிகளாகிய நம்முடைய வார்த்தைகள் அறிவால் மட்டுமல்ல, வெளிப்பாட்டின் ஆணையினாலுமே பேசப்படுகின்றன. கர்த்தர் என் அடைக்கலம் என்று சொல்வது இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் என் ஆன்மீக பாதுகாப்பான இடம், ஒரு சந்நிதி என்று அறிவிப்பது மட்டுமல்ல. He is our spiritual sanctuary. அவர் நமக்கு அடைக்கல பட்டணம், அடைக்கல கோட்டையுமாய் இருக்கிறார். இது ஒரு தற்காலிகமாக ஒரு பாதுகாப்பு கிடையாது. இது சிலுவையிலே அவர் முடித்த கிரியையினால் நமக்கு தரப்பட்ட நித்திய பாதுகாப்பு. இப்போ நம்ம பார்க்க போறது முதல் வார்த்தை, கர்த்தர் என் அடைக்கலம். சங்கீதம் 91:2 சொல்லுது. இதுல ஒரு வார்த்தை, கர்த்தருடைய நாமம் வெளிப்பட்டிருக்கு. எல் மஷே, யாவே மஷே, the Lord is my refuge, God is my refuge. தேவன் என் அடைக்கலம், அவர் என் அடைக்கலமும், அதாவது நம்பிக்கையின் இடமும், என் கோட்டையும், அதாவது பெரிய தாக்குதலை எதிர்த்து நமக்கு பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோட்டையும் அவரே என்று சொல்றார். பழைய உடன்படிக்கையிலே தேவன் மக்களை அவர் சத்துருக்களிடமிருந்து அவர்கள் உடல்களை, சரீரத்தை மட்டுமே பாதுகாக்கிறார். ஆனா புதிய உடன்படிக்கையிலே இயேசு கிறிஸ்து நம்முடைய மிகப்பெரிய சத்துருக்களான பாவம், மரணம், பயம், குற்றச்சாட்டுகள் ஆகிய அனைத்திலிருந்து நமக்கு வெற்றி கொடுக்கிறார். அவைகளை வென்றார். நாம் அடைக்கலம் அவர் நீதியிலும், நம் கோட்டை அவர் அளித்த அசைக்க முடியாத கிருபையில் உள்ளது. ஆமென். நாம் கிறிஸ்துவுக்குள்ளே மறைக்கப்பட்டிருக்கிறோம் என்று கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது. எந்த ஆயுதமும் அவருடைய ரட்சிப்பின் சுவர்களை ஊடுருவ முடியாது, பெனிட்ரேட் பண்ணவே முடியாது. இரண்டாவது சத்தியம், கர்த்தர் என் கோட்டை. சங்கீதம் 18:2 சொல்கிறது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிறவரும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலுமாயிருக்கிறார் என்று. இங்க தேவனுடைய இன்னொரு நாமம், இரண்டாவது நாமம் என்ன வெளிப்படுதுன்னா, Lord is my fortress, the Lord is my fortress. கர்த்தர் என் அரண். யாவே மெட்சுடா, எல் மெட்சுடா அப்படிங்கிற நாமத்தை கர்த்தர் இங்கே கடாட்சிக்க பண்ணுகிறார்.
மூன்றாவது, நீர் என் தேவன். யாத்திராகமம் 15:2 விதமாய் சொல்கிறது, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவர் என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன் என்று. சங்கீதம் 118:28 வசனம் சொல்லுது, நீர் என் தேவன், உம்மை நான் துதிப்பேன், நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். இங்கே தேவனுடைய இன்னொரு நாமம் வெளிப்படுது. மூன்றாவது நாமம் எலோஹாய், my God, Yahweh Elohai, the Lord is my God, கர்த்தரே என் தேவன் என்று இந்த கர்த்தருடைய மூன்றாவது நாமம் இங்கே வெளிப்படுது. நான்காவது, நான் நம்புகிற தேவன், மிகுந்த நம்பிக்கையுடன். ஏசாயா 12:2 வசனம் சொல்லுது, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர் என்று. அதே போல சங்கீதம் 56:4 சொன்னது, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன், தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்பட மாட்டேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் என்று. சோ சங்கீதம் இங்கே வந்து தேவனுடைய நான்காவது திவ்ய நாமம் வெளிப்படுது என்ன அப்படின்னா எல் மிப்டாஷ், யாவே மிப்டாஷ் அப்படின்னா கர்த்தர் என் நம்பிக்கை, தேவனை நான் நம்பியிருக்கிறேன், தேவனை நான் சார்ந்திருக்கிறேன், அவரே நம்பிக்கை என்று அர்த்தம். இன்னைக்கு நம் நடைமுறையில இந்த 91:2 என்ன சொல்றதுன்னா, நம் தினசரி அறிக்கையாக இது இருக்க வேண்டும். நெருக்கடி நேரங்கள்ல மட்டுமே அல்லாமல் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு சூழ்நிலையும், கார்ல போறப்போ வர்றப்போ, ஸ்கூலுக்கு போறப்போ வரப்போ, வேலைகளுக்கு செல்றப்போ வரப்போ, நீங்க சங்கீதம் 91 நம்ம எப்பயும் நம்ம உணர்ந்து சொல்கிறவர்களாய் நம்ம இருக்கணும். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், என் தேவன் என் அடைக்கலம், நான் எந்த சூழ்நிலைகளில் அல்ல, நான் சூழ்நிலைகளின் கட்டுப்பாட்டின் கீழே அல்ல, அவருடைய உடன்படிக்கை நம்பிக்கை கீழே நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அவர் நம்பிக்கையை, என் நம்பிக்கையை நான் அவர் உடன்படிக்கையிலே நான் வைத்திருக்கிறேன். இயேசுவினால் நீங்கள் கோட்டைக்குள்ளே, இரத்த கோட்டைக்குள்ளே ஓட வேண்டியதில்லை, ஒளிய வேண்டியதில்லை, மறைய வேண்டியதில்லை. நீங்க அந்த கோட்டைக்குள்ள சுகித்தும் தங்கியும் வாழ்ந்தும் இருக்கிறீர்கள். ஆமென். இப்போ நம்ம ஒரு சுருக்கமான ஜெபம், ஒரு சுருக்கமான ஒரு விசுவாச அறிக்கை சேர்த்து கிளப் பண்ணி நம்ம சொல்லிடுவோம். பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீர் என் நித்திய அடைக்கலமும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர் என்பதற்கு நன்றி செலுத்துகிறேன். துணிவுடன் அறிவிக்கிறேன், நான் பாதுகாப்பாகவும் நிலைத்தும் உமது அழியாத அன்பினால் தாங்கப்பட்டும் இருக்கிறேன். என் நம்பிக்கை என் பலத்திலோ என் ஞானத்திலோ அல்ல, என் தொழிலிலோ என் கல்வியிலோ என் படிப்பிலோ என் சொந்தக்காரங்க மூலியமாவோ என் நண்பர்கள் மீதோ இது என் நம்பிக்கை கிடையாது. மலைகளை போல நபர்கள் என்னை சுற்றி இருக்கலாம், அவர்கள் மேலே நம்பிக்கை இல்லாதவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைத்திருந்தாலும் என்னுடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மேலும் அவர் கிருபையின் மேலும் அவர் வல்லமையின் மேலும் கிருபையின் வல்லமையின் மேல் மாத்திரமே அது இருக்கிறது என்று நான் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவனும் கிருபையும் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Be blessed. Thank you.